அண்ணா, இது என்னது? இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஓகே, வணக்கம். இதுக்கு பேர் பிரண்டை. இது பார்ப்பதற்கு முள்ளெலும்பு மாதிரியே இருக்குது, முள்ளெலும்பு கொடி மாதிரியே. அதாவது தமிழ் மருத்துவத்தில் முதுகு தண்டுவடத்தை முள்ளெலும்பு கொடிம்பாங்க. இதோடைய செயல் பாருங்கள், இதோடைய வடிவம் பாருங்கள், முள்ளெலும்பு மாதிரியே இருக்குது. இதுக்கு இன்னொரு பேர் வந்து வஜ்ரவல்லின்னு பேர். இந்த வஜ்ரம் அப்படின்னு சொன்னாவே வைரம்னு அர்த்தம். இது எதற்காக தமிழ் மருத்துவத்தில் உணவு முறையில் எப்படி இருக்குது அப்படின்னா, இதோட மருத்துவ பயன்பாடுகள், உணவு பயன்பாடுகள். இது முதுகெலும்பை பலப்படுத்தக்கூடியது. இதோடைய இருக்கிற வேர், தண்டு மற்றும் தளிர் எல்லாமே உணவாகவும் மருந்தாகவும் பயன்படுகிறது. இன்னொரு பெரிய பெனிஃபிட் இதில் என்ன இருக்குது அப்படின்னா, இந்த ஸ்பைனல் கார்டு வர்றவங்களுக்கு கேஸ்ட்ரிக் ஃபார்ம் ஆயிரும். அந்த பெருங்குடலில் கடுமையான நச்சு வாயு உற்பத்தி ஆயிரும். அதனால் அடிக்கடி பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஸ்பைனல் கார்டில் வந்து அடிக்கடி வலி வந்துடும், கடுமையான வலி வந்துடும். அந்த பெருங்குடலில் இருக்கிற நச்சு வாயுவை வெளியே தள்ளக்கூடிய அபாரமான சக்தி இந்த பிரண்டைக்கு உண்டு. அப்போ ஸ்பைனல் கார்டுக்கு மிக ஏற்ற ஒரு உணவு முறை மற்றும் அந்த வாயுவை வெளியே தள்ளக்கூடிய ஒரு மருத்துவ முறை இதுக்குள்ளே அடங்கியிருக்கு. இதை பயன்படுத்தி மக்கள் பலன் பெற்றுக்கலாம். நன்றி, வணக்கம்.